கோவை புதூர் ஆசிரம் பள்ளியில் நடைபெற்ற காமராஜர் பிறந்தநாள் விழா. காமராஜரின் வேடமணிந்து 122 சிறுவர் சிறுமியர்கள் மைதானத்தில் காமராஜரின் உருவமாக தத்ரூபமாக அணிவகுப்பு நடத்தினர். காமராஜரின் பிறந்த தினத்தை கல்வியின் பெருமை மற்றும் அவசியம் குறித்து மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்ளும் விதமாக கல்வி வளர்ச்சி நாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டம் கோவை புதூர் பகுதியில் உள்ள ஆசிரம் மெட்ரிக் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 122 சிறுவர் சிறுமியர்கள் கல்வி கண் திறந்த காமராஜரை நினைவு கூறும் விதமாக அவரைப் போலவே வேடமிட்டிருந்தனர். சிறுவர்களுக்கு போட்டியாக சிறுமிகளும் வெள்ளை சட்டை, வேஷ்டி, தோளில் துண்டுடன் வெள்ளை மீசையுடன் தத்ரூபமாக காமராஜரை போல் வேடமிட்டபடி வந்தனர். தொடர்ந்து பள்ளி மைதானத்தில் 122 குழந்தைகளும் ஒருவர் பின் ஒருவராக வலம் வந்து காமராஜர் ஓவியமாக தத்ரூபமாக அணிவகுத்து நின்றனர். தொடர்ந்து அனைவரும் கல்வி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆசிரம் பள்ளியின் தாளாளர் தேவேந்திரன் மற்றும் கௌரி, நிர்வாகி உதேந்திரன், செயலாளர் ரவிக்குமார், வித்யாசிரம் மழலையர் பள்ளியின் நிர்வாக இயக்குனர் சௌந்தர்யா, பள்ளி முதல்வர் சரண்யா உட்பட ஆசிரியர் ஆசிரியைகள் பலர் கலந்து கொண்டனர்.